Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, சொந்த கணக்கு. அப்பாவுக்கு மகள் மேலே சந்தேகம் வந்துருச்சு. மகளை பின்தொடர்ந்து போறாரு. ஆனால் மகள்னா என்ன சும்மாவா? அப்பாவுக்கு மேலே ஒரு கணக்கு போட்டு ஜெயிச்சிட்டா. கேட்போமா? சொந்த கணக்கு. நெசமாதான் சொல்லுதியா? கண்கள் சிவக்க கேட்டார் பலவேசம். நீயும் நானும் டவுசர் போட்ட காலத்திலிருந்து பழக்கம். உன்கிட்ட எதுக்கு பொய் சொல்ல போறேன்? உனக்கு ஒன்றுனா அது எனக்கு இல்லையா? நீ இப்படி கோபப்படுவேன்னு தான் உன்கிட்ட சொல்ல யோசிச்சேன். நான் நினைச்ச மாதிரியே நீ கோபப்படுற என்றார் ஐயாத்துரை. ஒத்தைக்கோர் பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்த்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீ நினைக்கிற மாதிரி விஷயம் கையை மீறி போகல. நல்லபடியா முடியறது உன் கையில தான் இருக்கு. இனிமே நான் பார்த்துக்கிடுதேன். துண்டை உதறி தோளில் போட்டபடி விடுவிடுவென வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினார் பலவேசம். கால்கள் தானாய் நடந்தன. அந்த அந்தி பொழுதிலும் அவர் மனதில் கோபம் தகித்தது. பெற்ற மகள் இப்படி செய்வாள் என அவர் நினைக்கவில்லை. நல்ல வேளை ஊரார் அறியும் முன் நண்பன் ஐயாத்துரை தன்னிடம் சொல்லிவிட்டான். விஷயத்தை டாம் டீமென போட்டு உடைக்காமல் பக்குவமாக கையாள வேண்டும். உன் மக நல்லா படிக்கிறா, அவ படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டிட்டாத என எல்லோரும் சொன்னதை கேட்டு பட்டணத்து கல்லூரிக்கு படிக்க அனுப்பியது எத்தனை தவறாயிற்று. அவள் இதுவரை எதை கேட்டும் மறுத்ததில்லை பலவேசம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்து உள்ளங்கையில் வைத்து தாங்கி வளர்த்து கால ஓட்டத்தில் தனக்கு எதிரி போல மாறிவிட்ட தன் தங்கையின் மகனும் அங்குதான் படிக்கிறான் என்பது பலவேசத்துக்கு தெரியும். என்றாலும் மகள் மீதான நம்பிக்கை அவரை தடுக்கவில்லை. வீட்டு வாசலில் கிடந்த செருப்பு மகள் இன்னமும் வீட்டில்தான் இருக்கிறாள் என சொல்லியது. உள்கூடத்திலிருந்த ஆளுரைய கண்ணாடி முன் நின்று பழைய சினிமா பாடலொன்றை முணுமுணுத்தபடி தன்னைத்தானே ரசித்துக் கொண்டிருந்த சுமதி இவரை கண்டதும் சமையலறை நோக்கி, அம்மா அப்பா வந்தாச்சு என்றாள். கடிகாரம் ஏழடித்து ஓய்ந்தது. சுமதியின் பாட்டு முணுமுணுப்பு நின்றது. பலவேசத்தின் காதுகள் கூர்மையாகின. இதோ புறப்பட்டு விடுவாள். அவர் நினைத்தது போலவே சுமதி அம்மா கோவிலுக்கு போயிட்டு வரேன் என கூறிவிட்டு பதிலுக்காக காத்திராமல் புறப்பட்டாள். போயிட்டு சீக்கிரம் வா என்றபடி சமையலறைக்குள்ளிருந்து காபி தம்ளருடன் வந்த பேச்சித்தாய் காபி குடிங்க என்றாள். சும்மா கெட, இப்போ இது ஒண்ணுதான் கொற என எரிந்து விழுந்தவாறு தெருவில் இறங்கி மகளை பின்தொடர்ந்தாள் பலவேசம். ஐயாத்துரை சொன்னது போலவே அவள் கோவிலுக்கு செல்லும் வழியில்தான் சென்றாள். திடீரென சுற்றுமுற்றும் பார்த்தவளாய் ஆள் அரவமற்ற அந்த இருட்டு தெருவுக்குள் நடக்கத் தொடங்கினாள். தான் தொடர்வதை மகள் அறிந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார் பலவேசம். சில வினாடிகளில் எதிர் திசையிலிருந்து சைக்கிளில் வரும் உருவத்தை கண்டதும் இடிந்து கிடந்த சுவருக்கு பின்னே மெல்ல பதுங்கி கொண்டார். சைக்கிளில் வந்த உருவத்தின் பேச்சு குரலை வைத்து அடையாளம் கண்டுவிட்டார். அது தனது தங்கை மகன் ஆனந்த் என தெளிவாக தெரிந்தது.
ஏன் இவ்வளவு லேட்? அவன்தான் கேட்டான். இன்னைக்கு வந்ததே பெரும்பாடு. நாம சந்திக்கிற விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற? உண்மைதான். உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஏழாம் பொருத்தம்னு தெரிஞ்சும் என்னை காதலிக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்னு நீங்க சொன்னதால தான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சேன். ஆனா நம்ம காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சா எங்க அப்பா பெத்த மக இப்படி பண்ணிட்டாளேன்னு மனசு உடைஞ்சு போயிடுவாரு. அதுக்கு இப்போ என்ன செய்யணுங்கிற? அவருக்கு ஒன்றுன்னா என்னால் தாங்க முடியாது. எனக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம். பெத்து வளர்த்த அவருக்கு தெரியாதா நல்லதும் கெட்டதும்? நம்ம விஷயம் தெரிஞ்சு அவர் நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சா நம்ம சேர்ந்து வாழ்வோம். இல்லைன்னா இல்லைன்னா விதி விட்ட வழி. யாருக்கு யாருன்னு தலையில எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டும். அப்போ இத்தனை நாள் நீ என் கூட பழகினதெல்லாம்? இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. என்னை மன்னிச்சிடுங்க. தேமியபடி அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக புறப்பட்டாள் அவள். கையும் களவுமாக தன் பெண் மாட்டிக்கொண்டால் அவளை தண்டிக்க வேண்டும், இல்லையெனில் குறைந்தது கண்டிக்கவாவது வேண்டும் என்ற ஆவேசத்துடன் மகளை பின்தொடர்ந்து வந்த பலவேசத்துக்கு ஒரு நொடி மன தெளிவும் மறு மறுநொடி குழப்பமும் ஏற்பட்டது. சின்னஞ்சிறுசுகள் பழகிவிட்டார்கள். பாவம், பெரியவர்களுக்கிடையே பகமை என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? இத்தனை நாள் அவனுடன் பழகியிருந்தும் தந்தை சம்மதித்தால்தான் திருமணம் என உறுதிப்பட சொல்லும் மகளை நினைக்கையில் பெருமையாக இருந்தது பலவேசத்துக்கு. வீட்டுக்கு தெரியாமல் ஓடிப்போய் பெற்றோருக்கு அவமானம் தேடித்தரும் எத்தனையோ பெண்களுக்கு நடுவே இப்படி ஒரு பெண்ணை பெற்றதற்காக பெருமை கொள்ள வேண்டும். தன் மீது அன்பும் தகப்பன் தன் காதலுக்கு சம்மதிப்பான் என தன் மீது நம்பிக்கையும் வைத்தவளுக்கு கண்டிப்பாக ஏதேனும் செய்தே ஆக வேண்டும் நினைத்தபடி வீடு வந்து சேர்ந்தார் பலவேசம். நீண்ட யோசனையாய் இருந்தது. சிறு மனத்தாங்களால் இத்தனை ஆண்டுகளாய் ஒட்டுறவு இல்லாத தங்கையை தன் ஒரே மகளுக்காக சென்று பலவேசம் பார்த்ததும் அவளும் இத்தனை நாளும் அதற்காகவே காத்திருந்தது போலவே பழசையெல்லாம் மறந்து திருமணத்துக்கு சம்மதித்ததும் சில நாட்களில் நடந்து முடிந்தன. சுமதி ஆனந்த் திருமணம் அனைவரின் ஆசியுடன் இனிதே முடிந்தது. அன்றைய இரவு நால்வகை குணத்துடன் அறைக்குள் நுழைந்தாள் சுமதி. கட்டிலில் காத்திருந்தவனிடம் பால் டம்ளரை நீட்டினாள். கைகளில் வாங்கியவனின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். கனிந்த நிலவின் இனிமை தவள வேண்டியவனின் முகத்தில் கடுகும் கொல்லும் வெடிப்பது போல் இருந்தது. ஏன் என்னாச்சு? இன்னும் கோபம் தீரலையா என்றாள். நீ நினைச்சா காதலிப்ப, அப்புறம் எனக்கு எங்க அப்பா தான் முக்கியம், என்னை மறந்துடுங்கன்னு சொல்வ, பிறகு உங்க அப்பாவை தூது விட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்குவ. இல்ல தெரியாம தான் கேட்குறேன், என்னை என்ன எடுப்பார் கைப்பிள்ளைன்னு நினைச்சியா என படபடவென பொரிந்தான். தெரியும் இப்படிதான் கேட்பீங்கன்னு. ஆம்பளை புத்தி அவசர புத்திங்கிறது சரிதான். அவள் சிரித்தாள். என்ன அவசர புத்தி? அன்னைக்கு நடந்தது நீ மறந்திருக்கலாம், நான் மறக்கல. அன்னைக்கு நடந்தது என்னன்னு உங்களுக்கு முழுசா தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. நாம காதலிக்கிறங்கிறத எங்க அப்பா கிட்ட அவரோட ஃப்ரெண்டு ஐயாத்துரை சொல்லிட்டாரு. அதை அவரோட மகள் என் தோழி கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
எங்கள் அப்பா ரொம்ப கோபக்காரர் தான். சின்ன மனஸ்தாபத்துக்காக கூட பிறந்த தங்கச்சிக்கிட்டேயே பல வருஷமாக பேசாதவர் தான். ஆனால் அவருக்குள்ள ஈரமுள்ள மனசும் இருக்குன்னு எனக்கு தெரியும். இரும்பு கம்பியை அப்படியே வளைக்கிறது கஷ்டம். ஆனால் பழுக்க காய்ச்சினா சுலபமாக வளைச்சிடலாம். அதே மாதிரி தான் எங்கள் அப்பாவும் நம்ம காதலும் கைகூடணும், பிரிஞ்சு கிடக்கிற நம்ம சொந்த பந்தங்களும் ஒன்றா சேரணும்னா ஒரே வழி எங்கள் அப்பாவை எதிர்க்கிறத விட அவருக்கு ஆதரவாக பேசுறது தான் முடிவு பண்ணினேன். அன்னைக்கு வழக்கம் போல உங்களை சந்திக்க கிளம்பின என்னை எங்கள் அப்பா பின்தொடர்ந்து வருவாருன்னு நினச்சேன். அதுதான் நடந்தது. அப்புறம் உங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து அவருக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசினேன். என் கணக்கு தப்பலை. ஆனால் உங்களுக்கு தான் என் மேலே ரொம்ப கோபம். முகமுழுக்க புன்னகையுடன் என்னை மன்னிச்சிடு சுமதி, உன்னை தப்பாக நினச்சிட்டேன் என்றான் ஆனந்த். இப்படி சும்மா மன்னிப்பு கேட்டால் எப்படி? நீங்கள் என்னை தப்பாக நினச்ச குற்றத்துக்கு என்ன தண்டனை தெரியுமா? என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன். இந்த விலக்கு மட்டுமல்ல, நீங்களும் இனிமே பேசக்கூடாது என்றாள் சுமதி வெக்கத்துடன். இந்த சொந்த பந்த பகை அப்படிங்கிறது அப்போல்லாம் நம்ம அப்பா அம்மாலாம் சொல்கிறத கேட்டால் சில்லியாக தான் இருக்கும், இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டாங்கன்னு. இன்னுமே நிறைய வீட்டில் அப்போ எப்பயோ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சண்டைக்காக இன்னும் பேசாமல் இருக்கிற குடும்பங்களும் உண்டு. அவங்க தான் பேசிக்கல, தன்னோட குழந்தைங்களையாவது பேச வைப்பாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காது. குழந்தைங்களையும் தடுக்க தான் செய்வாங்க. ஆனால் இந்த பசங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இந்த குடும்பத்தை சேர்த்து வச்சுட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.